தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் Sam tamilan சேனல். இன்று நாம் பார்க்க இருப்பது, இந்த ஒரு பொருளை சாப்பிட்டால் மட்டும் போதும், எழுபது வயதானாலும் விரைப்புத்தன்மையில் எந்த பிரச்சனையும் வராது. அப்படி என்ன பொருள் என்று கேட்கிறீர்களா? அதை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். அதற்கு முன் நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய இதயம், சிறுநீரகம், நுரையீரல், குடல் என அத்தனை உறுப்புகளும், அதேபோல் ஒட்டுமொத்த உடலும், ஆண் பெண் குழந்தைகள் என எல்லோருமே ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தை பேணுவோம். அதை தாண்டி ஆண்களின் ஆரோக்கியம் என்று நாம் குறிப்பாக ஒரு விஷயத்தை கவனத்தில் கொண்டால் அது பாலுறவு குறித்த ஆரோக்கியம்தான். ஆம், ஏன் அதற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்றால் அதை நாம் தகரா தவறாகவோ அருவருப்பாகவோ பார்க்க தேவையில்லை. பாலுறவு குறித்த பாலியல் ஆரோக்கியம் பெண்களுக்கும் மிக முக்கியமானதுதான். ஆனால் ஆண்கள் ஏன் அதிகமாக இந்த விஷயத்தில் கவனம் கொள்கிறார்கள் என்றால் அது வெறுமனே இன்பம் துய்க்கும் விஷயமாக மட்டும்தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் ஒன்றை நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். ஆண்களின் விந்துக்கள் உயிரணுக்கள் கொண்டவை. அவை அடுத்தடுத்த தலைமுறையை, அதாவது இனவிருத்தியை உருவாக்கக்கூடியது. அதனால்தான் பாலியல் ஆரோக்கியம் ஆண்களுக்கு மற்றவற்றை காட்டிலும் முக்கியத்துவம் பெறுகிறது. பொதுவாக உடல் உறவில் ஆண்களால் சிறப்பாக செயல்பட முடியவில்லை என்றால் அதற்கு எளிமையாக அவருக்கு மலட்டுத்தன்மை பிரச்சனை இருக்கிறது என்று முடிவு செய்து விடுகிறார்கள். ஆனால் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய உடலில் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் சிறந்தது என்று சில உணவுகளை நாம் தேர்ந்தெடுத்து உண்கிறோம். அது இயற்கையாகவே நம்மை நோயிலிருந்து காத்து ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. அதே போலதான் பாலியல் ஆரோக்கிய விஷயத்துக்கென சில இயற்கை உணவு முறைகள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் பின்பற்றி தான் நம்முடைய முன்னோர்கள் டஜன் கணக்கில் குழந்தைகளை பெற்று போட்டார்கள். அவர்களும் உறுதியாக இருந்தார்கள். வயோதிக வயதிற்கு பிறகும் கூட செக்ஸ் வாழ்க்கையில் ஆரோக்கியமாக அவர்களால் செயல்பட முடிந்தது. இந்த காலத்து ஆண்கள் செக்ஸ் உறவை பொறுத்தவரையில் சந்திக்கும் மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால் விரைப்புத்தன்மை பிரச்சனை தான். மிக விரைவாக உற உறுப்பு சுருங்குதல், விந்து நீர்த்து போகுதல், வேகமாக விந்து வெளியேறுவது போன்ற பல பிரச்சனைகள் இருக்கின்றன. அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய பிரச்சனை தான் விரைப்புத்தன்மை பிரச்சனை. இதை இயற்கையாக நமக்கு கிடைக்கும் சில உணவுப் பொருட்களின் மூலம் சரி செய்து ஆணுறுப்பின் விந்து உயிரணுக்களின் வீரியத்தை அதிகப்படுத்தி கொள்ள முடியும். அவை என்னென்ன என்று உங்களுக்கு தெரியுமா?
பொதுவாகவே பாதாம், நட்ஸ், பழங்கள், வெங்காயம், தர்பூசணி பழம் மற்றும் விதைகள், பூசணி விதைகள், மீன், மாதுளை, பால், தக்காளி, வால்நட், முருங்கைக்காய், பெர்ரி பழங்கள், சிவப்பு இறைச்சி ஆகிய இயற்கை உணவுகள் வயாக்ரா போல செயல்பட்டு விந்தணுக்களை வீரியமானதாக மாற்றக்கூடியவை என்று நமக்கு தெரியும். இவற்றை நம்முடைய அன்றாட உணவில் சேர்த்து வந்தாலே இந்த விரைப்புத்தன்மை பிரச்சனை சரியாகிவிடும். இவை இயற்கையாக உணவு என்பதால் பக்க விளைவுகள் அற்றவையாக இருக்கும். ஜின்செங் என்பது ஒரு மூலிகை. இந்த மூலிகையின் தோற்றம் எங்கு தெரியுமா? இது சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளில் கிடைத்த ஒரு மூலிகை. இதனை ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு பிறகு அரபியர்கள் ஐரோப்பிய நாடுகளிலும் இதை பரப்புகிறார்கள். இந்த வேரை தான் அவர்கள் மலட்டுத்தன்மை நீங்கி விந்துவை வீரியமாக்கவும் விரைப்புத்தன்மை பிரச்சனை சரியாகவும் பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது. இது வெளிநாட்டு மூலிகை. நாம் ஏன் இதை பற்றி பேச வேண்டும் என்று யோசிக்க வேண்டாம். இது நம்ம ஊரிலையும் கிடைக்கிறது. ஜின்செங் என்பது இந்திய அஸ்வகந்தா என்று அழைக்கப்படுகிறது. இப்போ இந்த பேரை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குமே. அதே தான் நம்ம ஊரில் எல்லா சூப்பர் மார்க்கெட்டுகளிலும் நாட்டு மருந்து கடைகளிலும் இந்த அஸ்வகந்தா வேறாகவும் கிடைக்கிறது, பொடியாகவும் கிடைக்கிறது. பொடியில் கலப்படம் இருக்கும் என்று நீங்கள் நினைத்தால் வேரை வாங்கி நீங்களே பொடி செய்து கொள்ளுங்கள். இந்த மூலிகையை தினமும் இரவு படுக்கச் செல்வதற்கு முன் சாப்பிட்டு வந்தால் தடி ஊன்றி நடக்கும் வயது வரை விரைப்புத்தன்மை பிரச்சனையே வராதாம். இந்த அஸ்வகந்தாவை தினமும் தூங்க செல்வதற்கு முன் நன்கு காய்ச்சிய பசும்பாலில் கலந்து குடிக்கலாம். பொதுவாக பால் நிறைய குடிக்காத பழக்கமுள்ளவர்கள் வெந்நீரில் போட்டு சிறிது எலுமிச்சையும் தேனும் கலந்து டீயாகவும் குடிக்கலாம். மாலை நேரங்களில் சூப் குடிக்கும் போது அதில் கூட இந்த பொடியை தூவி சாப்பிட முடியும். இந்த வேரிலிருந்து தயாரிக்கப்பட்ட மாத்திரைகள் கூட கிடைக்கின்றன. இதன் தைலங்களும் கிடைக்கிறது. இதை தினமும் இரவில் ஆணுறுப்பில் தடவி மசாஜ் செய்துவிட்டு பின் காலையில் குளிக்கும்போது வெதுவெதுப்பான நீரில் கொண்டு அந்த பகுதியை கழுவுங்கள். இவ்வாறாக நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் எழுபது வயது வரை விரைப்புத்தன்மை பிரச்சனை உங்களுக்கு வரவே வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் உபயோகமான தகவல்களுக்கு சாம் தமிழன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.